This video sponsored by BuyMote e-shopping app, BuyMote mobile app, BuyMote online app.
ஐயா, ஜாதகத்தில் உறவுகளை பற்றி சென்ற வகுப்பில் பார்த்தோம். உறவுகளால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா? தந்தைக்கு, மனைவிக்கு, நண்பருக்கு, கூட்டாளிக்கு எப்படி பார்ப்பது? விளக்கம் கூறுங்கள்.
போன வகுப்பில் ஜாதகத்தில் உறவுகளை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இந்த வகுப்பில் அந்த உறவுகளால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்பதை பார்க்க போகின்றோம். ஜாதகம் பார்க்கின்ற பொழுது வாடிக்கையாளர்கள் தந்தையால் ஆதாயம் உண்டா, மனைவியால் ஆதாயம் உண்டா, நண்பரால் ஆதாயம் உண்டா, குழந்தைகளால் ஆதாயம் உண்டா என்பதை கேட்பார்கள். அப்பொழுது நாம் எப்படி ஆதாயம் உண்டு என்பதை இந்த வகுப்பில் பார்க்க போகின்றோம். ஜாதகர் லக்கணம். இந்த ஜாதகர் லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீடு தந்தை, ஏழாம் வீடு மனைவி, பதினோராம் வீடு நண்பர், குழந்தைகள் ஐந்தாம் வீடு. போன வகுப்பில் பார்த்தோம். இந்த ஜாதகத்தில் உறவுகளால் ஆதாயம்.
ஜாதகத்தில் உறவுகளால் ஆதாயம் எப்படி கிடைக்கும் என்பதை பார்க்க போகின்றோம். லக்கணத்திற்கு ஒன்பதாம் வீடு தந்தை. இந்த தந்தையால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்று கேட்டால், தந்தை ஒன்பதாம் வீடு, அவர்கள் ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், பகை, நீச்சம், சமம், பார்வை, சேர்க்கை, இப்படி நாம் பல விதங்களில் பார்த்து பலன்களை சொல்லுவோம். இப்போ ஒன்பதாம் பாவம் தந்தை. இந்த ஒன்பதாம் வீடு தந்தை இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால், இந்த ஒன்பதாம் வீடு தந்தை இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால் இரண்டாம் வீடு பணம் பொன் பொருட்களை குறிக்கும். இந்த தந்தையால் இந்த ஜாதகருக்கு இந்த தந்தையால் இந்த ஜாதகருக்கு பணவரவு உண்டு, பொன் பொருட்கள் உண்டு. பாரம்பரியத்தை குறிக்கும், மூதாதையரை குறிக்கும், முன்னோர்களை குறிக்கும் இந்த ஒன்பதாம் வீடு. முன்னோர்களின் பணம் பொன் பொருட்கள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதே ஒன்பதாம் வீடு நான்காம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால் இந்த ஜாதகருக்கு லக்கணத்திற்கு நான்காம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால் பூர்வீக சொத்துக்கள், தந்தையார் சொத்துக்கள் இந்த ஜாதகருக்கு தன் பெயரில் சொத்தாக மாறிவிடும். அதேபோல் ஒன்பதாம் வீடு ஆறாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் ஜாதகருக்கு, லக்னக்காரருக்கு தன் தந்தையின் வேலை கிடைக்கும், அதாவது வாரிசு வேலை கிடைக்கும். தந்தையாருக்கு பிறகு இந்த ஜாதகருக்கு வாரிசு வேலை கிடைக்கும் என்பதை இது காட்டுகிறது. இப்படி தந்தையாரால் பணவரவு உண்டு, தந்தையின் சொத்துக்கள் உண்டு. தந்தைக்கு பிறகு பணியில் இருந்து இறந்து விட்டால் வாரிசு வேலை உண்டு. இல்லை ஏற்கனவே தந்தை செய்திருந்த பூர்வீக வேலையை இவர் செய்ய வேண்டியது இருக்கும் என்பதை இது காட்டுகிறது. ஒருவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடு இந்த தொடர்புகள் பெற்றிருந்தால் ரெண்டு, நாலு, ஆறு இந்த மூன்று வகைகளில் அவருக்கு தந்தையால் ஆதாயம் உண்டு. தந்தைக்கு பார்த்தது போல் மனைவியால் இந்த ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்று கேட்டால் ஏழாம் வீடு மனைவி, கலஸ்திரஸ்தானம் ஏழாம் வீடு மனைவியை குறிக்கும். இந்த மனைவி ஏழாம் வீடு ஒருவர் ஜாதகத்தில் இரண்டாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மனைவியால் பணவரவு உண்டு, சீதனங்கள் உண்டு, நகைகள் உண்டு.
என்பதை இந்த ஏழாம் வீடு இரண்டாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் ஜாதகருக்கு மனைவியால் ஆதாயம் உண்டு என்பதை காட்டுகிறது. அதே மனைவி ஏழாம் வீடு இவர் ஜாதகத்தில் நான்காம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மனைவியால் சொத்துக்கள் கிடைக்கும், வீடு கிடைக்கும் என்பதை இந்த ஜாதகருக்கு காட்டுகிறது. ஏழாம் வீடு ஆறாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மனைவியின் வேலை இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதை இது காட்டுகிறது. ஏழாம் வீடு ஆறாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் வேலை செய்யும் மனைவி இந்த ஜாதகருக்கு அமைவார். ஏழாம் வீடு ஆறாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் இவர் வேலை செய்யும் நிறுவனங்களிலே வேலை செய்யும் பெண்ணை திருமணம் செய்வார். இப்படி ஏழாம் வீடு ஆறாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மனைவியின் வேலை இவருக்கு கிடைக்கும், வேலை செய்யும் மனைவி அமைவார். தான் வேலை செய்யும் நிறுவனங்களிலே வேலை செய்யும் பெண்ணை திருமணம் செய்வதற்கும் இவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழாம் வீடு பத்தாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் மனைவியின் தொழில் கூட்டாளியாக இவருக்கு இருப்பார்கள். மனைவியின் தொழிலை இவரும் கவனிப்பார், மனைவியும் கவனிப்பார். மனைவியால் தொழில் வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு அமையும் என்பதை பல விதங்களில் இது காட்டும். தந்தை பார்த்தோம், மனைவி பார்த்தோம், இப்பொழுது நண்பரை பார்க்க போகின்றோம். ஒருவர் ஜாதகத்தில் நண்பர் பதினோராம் வீடு. இந்த நண்பரால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்று கேட்டால் பதினோராம் வீடு நண்பர் இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் நண்பரால் இந்த ஜாதகருக்கு பணவரவு உண்டு, ஆதாயம் உண்டு என்பதை காட்டுகிறது. அதேபோல் பதினோராம் வீடு ஆறாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகரின் பதினோராம் வீடு ஆறாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இவருடைய வேலைக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள் என்பதை காட்டுகிறது. பதினோராம் வீடு நண்பர் பத்தாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகருக்கு நண்பரால் தொழில் அமைவதற்கும் தொழிலுக்கு உதவிகரமாகவும் இருப்பார்கள். இப்படி நண்பரை பற்றி கேட்டால் அந்த பதினோராம் வீடு அவர்கள் ஜாதகத்தில் எந்த வீட்டுடன் தொடர்பு பெற்றிருக்கிறது என்பதை கூற வேண்டும். இதில் ஜாதகருக்கு உறவுகளால் ஆதாயம் உண்டா என்பதை பார்க்கின்றோம். அதனால் ஆதாயத்தை பற்றி மட்டும் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஜாதகத்தில் ஜாதகருக்கு ஐந்தாம் வீடு குழந்தை. இந்த குழந்தை பின்னாளில் பெற்றோருக்கு உதவிகரமாக இருக்குமா, இந்த ஜாதகருக்கு உதவி செய்வாரா தந்தைக்கு என்பதை பார்க்க போகின்றோம்.
இந்த ஜாதகரின் பணம் இரண்டாம் வீடு. இந்த பணத்தை வைத்து குழந்தையை நல்ல கல்வியை கொடுத்து அவரை ஆளாக்கி ஒரு பெரிய மனிதராக்கி அவருக்கு உண்டான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது தந்தையின் வேலை. இரண்டாம் வீடு ஐந்தாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் தந்தை பணத்தை கொண்டு தன் பிள்ளையை வளர்ச்சிக்கு பாடுபடுவார். அதே ஐந்தாம் வீடு இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த குழந்தையால் இந்த ஜாதகருக்கு பணவரவு உண்டு என்பதை காட்டும். அதே போல லக்கணம் ஐந்தாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகர் குழந்தையை சார்ந்து இருப்பார். பின்னாளில் குழந்தையிடம் சார்ந்து இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடும். அதே ஐந்தாம் வீடு லக்கணத்தை தொடர்பு கொண்டு விட்டால் இந்த குழந்தை தந்தையை சார்ந்தே இருக்கும் என்பதை இந்த ஜாதகம் காட்டும். இப்படி குழந்தையை பற்றி கேட்டால் ஜாதகத்தில் இரண்டாம் வீடு பணம், குழந்தை ஐந்து, ஒரு பெற்றோரின் கடமை ஒரு பிள்ளையை நல்ல கல்வி கொடுத்து ஆளாக்க வேண்டியது, அதற்கு தேவையான செலவுகளை செய்வது. அதே இவர் காலம் முழுக்க தந்தையின் பணத்திலே இருக்கக்கூடிய சூழல் உருவாகவும் கூடும். அதே ஐந்தாம் வீடு இரண்டாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த குழந்தையின் வருமானம் பணம் தந்தைக்கு உபயோகமாக இருக்கும். அதே போல ஐந்தாம் வீடு லக்னத்தை தொடர்பு கொண்டு விட்டால் இந்த குழந்தை தந்தையை சார்ந்தே இருக்கும். அதே லக்கணம் ஐந்தாம் வீட்டுடன் தொடர்பு கொண்டிருந்தால் தந்தை குழந்தையை சார்ந்து இருப்பார் என்பதை இந்த ஜாதகம் உணர்த்தும். ஜாதகர் ஐந்தாம் வீடு பத்தாம் வீடுடன் தொடர்பு கொண்டிருந்தால் ஜாதகருக்கு பார்க்கின்ற பொழுது ஜாதகர் ஐந்தாம் வீட்டில் உள்ள தொழில்களையும் செய்யக்கூடும். அரசியல், ஆன்மீகம், ஜோதிடம், விளையாட்டு, கலைத்தொழில்கள் அனைத்தும் பத்தாம் வீடுடன் தொடர்பு கொள்வதால் இந்த ஜாதகர் கலைத்தொழில்கள் அனைத்தும் செய்யக்கூடிய தகுதியை பெற்றிருப்பார். இந்த ஐந்தாம் வீட்டில் கலை கலைகள் இருக்கிறது. பத்தாம் வீடு தொழில், கலை தொழிலை இந்த ஜாதகர் செய்யக்கூடிய சூழல் உருவாகும். ஜாதகர் ஐந்தாம் பாவத்தில் உள்ள கலைகள் சார்ந்த தொழில்கள் அனைத்தையும் செய்வார் என்பதை இந்த ஜாதகருக்கு காட்டும். குழந்தைக்கு பார்க்கின்ற பொழுது பத்தாம் வீடு இந்த ஜாதகத்தில் பத்தாம் வீடுடன் தொடர்பு கொள்கிறது. ஆனால் குழந்தைக்கு ஆறாம் வீடு என்பதை காட்டுவதால் இவர் படித்து வேலைக்கு செல்வார் என்பதை காட்டுகிறது. இப்படி உறவுகளை வைத்து வாடிக்கையாளருக்கு பலன்களை சொல்கின்ற பொழுது இந்த அமைப்புகளை பார்த்து நாம் பலன்களை கூற வேண்டும். மனைவியை பார்த்தோம், நண்பரை பார்த்தோம்.
அதே போல் கூட்டாளி, கூட்டாளி ஏழாம் வீடு. இந்த கூட்டாளியால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா என்றால் ஏழாம் வீடு இரண்டாம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் கூட்டாளியால் பணவரவு இந்த ஜாதகருக்கு உண்டு. ஏழாம் வீடு பத்தாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் தொழில் கூட்டாளியாக அமைவார்கள். ஏழாம் வீடு நாலாம் வீடுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இருவரும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்வார்கள். இங்கு ஏழாம் வீடு பத்தாம் வீடுடன் தொடர்பு கொண்டிருந்தால் கூட்டாளி சமூகத்தில் உள்ள மற்ற நபர்களால் இவர்களுக்கு ஆதாயம் உண்டு. தொழில் வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும். இது சமூகம். ஏழாம் வீடு என்பது ஜாதகருக்கு எதிர்பாளர் வீடு. ஒண்ணுக்கு ஏழு எதிர் எதிரான வீடு. நாம் ஒன்று என்றால் நம்மளை பார்க்க வரும், ஜாதகத்தை பார்க்க வரும் வாடிக்கையாளர்கள் ஏழு. அப்பொழுது நாம் ஒரு தொழில் செய்கின்றோம் என்றால் வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுக்கு தொழில் சிறப்பாக நடக்கும், வருமானம் கிடைக்கும். இந்த ஏழாம் வீடு வாடிக்கையாளரை குறிக்கும், மனைவியை குறிக்கும், கூட்டாளியை குறிக்கும். உறவினர் மற்ற அனைத்து சமூகத்தில் உள்ள அனைத்து நபர்களையும் ஏழாம் வீடு குறிக்கும். நம்ம தொழிலுக்கு ஏழாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் தொழிலுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். அதன் ரீதியாக தொழில் நன்றாக நடக்கும், லாபம் கிடைக்கும். அதே ஏழாம் வீடு நாலாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தாலும் பத்தாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தாலும் ஜாதகரும் கூட்டாளியும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலாம் என்பதை இந்த ஏழாம் வீடு நான்கு பத்து தொடர்பு பெற்றிருந்தால் கூட்டு தொழில். ஏழாம் வீடு இரண்டாம் வீடு தொடர்பு இருந்தால் மனைவியால் பணம், கூட்டாளியால் பணம், சமூகத்தில் உள்ள நபர்களால் இவருக்கு பண வரவு உண்டு என்பதை இந்த ஜாதகம் காட்டுகிறது. ஏழாம் வீடு மூன்றாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால், ஏழாம் வீடு பத்தாம் வீடு மூன்றாம் வீடு தொடர்பு பெற்றிருந்தால் கூட்டு தொழிலில் கூட்டாளி ஒரு கூட்டாக இருப்பாரே தவிர அந்த தொழில் செய்யும் இடத்தில் இவர் இருக்க மாட்டார். ஒரு ஒப்பந்தம், மூணாம் வீடு ஒப்பந்தம், அக்ரிமெண்ட், ஜாமீன் என்பதை குறிக்கும். இவர் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த தொழிலில் எனக்கு கூட்டு உண்டு, பங்கு உண்டு என்று மட்டும் இவர் பண உதவி மட்டும் செய்துவிட்டு பங்குதாரராக இருப்பார். ஆனால் தொழில் செய்யும் இடத்தில் இவர் இருக்க மாட்டார்.
தொழிலுக்கு முதலீடு செய்வதில் பங்கு வகிப்பார், ஆனால் கூட இருந்து தொழில் செய்ய மாட்டார் என்பதை இந்த ஜாதகம் காட்டுகிறது. இப்படி கேள்விகளை, உறவுகளை பற்றி கேள்விகள் கேட்டால் ஜாதகத்தில் இந்த தொடர்புகளை பயன்படுத்தி நீங்கள் பலன்களை கூற வேண்டும். இந்த வகுப்பில் உறவுகளால் ஆதாயம் எப்படி இருக்கும் என்பதை பார்த்தோம். ஜாதகம் நிறைய பேர் படித்திருப்பார்கள், ஆனால் பலன் கூறுவதில் தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த பலன் கூறும் முறைகளுக்கு இரண்டு நாள் வகுப்பு எடுக்கலாம் என்று இருக்கின்றேன். ஏற்கனவே ஜோதிடம் படித்து அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை படித்திருப்பார்கள். பலன் சொல்வதில் தடுமாற்றங்கள் இருக்கும். அவர்களுக்கு இரண்டு நாள் வகுப்புகள் நேரடி பயிற்சி எடுக்க உள்ளேன். இரண்டு நாள் வகுப்பு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். ஜோதிடம் பலன் சொல்லும் ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் eight three double four two six eight three double seven. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்த ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.